அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனித மாதத்தினுடைய, அதாவது ரஜப் மாதத்தினுடைய இருபத்தி ஏழாவது பகல் பொழுதுல, அதாவது மிஅராஜுடைய பகல் பொழுதுல இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாளில் நம்ம எல்லோருமே அமல்களை அதிகப்படுத்தணும். இரவு முழுக்க அமல் செஞ்சோம், இன்னும் நம்ம எல்லோருமே ஒரு நோன்பாளியாக இருக்கிறோம். இந்த பகல் பொழுதையும் அமலுக்காக நம்ம மாற்றிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மிகச்சிறப்பான ஒரு சலவாத்தை தான் பார்க்க போகிறோம். வெற்றிகளையும் அல்லாஹ்வினுடைய அருளையும் குவிக்கக்கூடிய ஒரு சலவாத் அப்படின்னு இதற்கு பெயர். இந்த சலவாத்தை இன்றைய தினம் நம்ம வருடம் முழுவதும் எனக்கு இந்த ஹாஜத்தெல்லாம் நிறைவேறணும், வருடம் முழுவதும் எனக்கு செல்வம் பரக்கத்தாக கிடைக்கணும், அல்லது இந்த வருஷத்தில் எனக்கு இந்த ஒரு விஷயம் நடக்கணும், திருமணம் நடக்கணும், மனசுக்கு பிடிச்ச ஒரு வேலை கிடைக்கணும், மனசுக்கு பிடிச்ச ஒரு வீடு கிடைக்கணும், மனசுக்கு பிடிச்ச ஒரு காரியம் நடக்கணும், அல்லது என்னுடைய கடனெல்லாம் அல்லாஹ் லேசாக்கணும், என்னுடைய காலியான பர்ஸை அல்லாஹ்வினுடைய பரக்கத்தை கொண்டு செல்வத்தால் நிரப்பணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு செலவாத்தை இன்றைய தினம் வெறும் ஏழு தடவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய குடும்பத்திற்கே செழிப்பை அல்லாஹாலா ஏற்படுத்துவான். இன்னும் இன்றைய தினம் நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு தேவைகளையும் அல்லாஹ் உங்களுக்கு பூர்த்தியாக்கி தருவான். அப்படிப்பட்ட அந்த சிறந்த செலவாத்து என்ன அப்படின்னா அதுதான் சலாத்துல் ஃபத்ஹில் முபீன், தெளிவான வெற்றிக்கான சலவாத் அப்படின்னு சொல்லப்படுது. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் அலல் மஅபூசி ரஹ்மத்தல்லில் ஆலமீன சையீதில் அவ்வலீன வல் ஆஹிரீன ஃபாயிதில் உர்ரில் முஹஜ்ஜிலீன சலாத்தன் தம்லஉ குலூபினா பின் நூரி வல் ஃபத்ஹில் முபீன் வலா ஆலிஹி வசஹ்பிஹி வசல்லிம் தஸ்லீமா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே அகில உலகங்களுக்கும் கருணையாக ரஹ்மத்தாக அனுப்பப்பட்ட எங்களது தலைவர், ஆரம்பமானவர் என்னும் இறுதியானவர் அவர்களின் மீது தெளிவான வெற்றியை கொண்ட ஒளியிலால் நிரப்பப்பட்ட சலவாத்தை அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் தோழர்கள் அனைவரின் மீதும் பொழிவாயாக. ஒரு பரக்கத்தான ஒரு சலவாத், இன்னும் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு சலவாத்தாக இருக்குது. எனவே இந்த ஒரு சலவாத்தை இன்றைய தினம் உங்களுடைய தேவைகளை முன் வச்சு நீங்கள் ஏழு தடவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். எந்த சலவாத்தை கொண்டு நம்ம துவா செஞ்சாலும் நம்மளுடைய துவாவை அல்லாஹ் தாலா ஒருபோதும் நிராகரிக்க மாட்டான். துவாக்களுக்கு ஏதாவது தடைகள் இருந்தால் கூட அது நீங்கிரும். அது மட்டுமல்ல, செழிப்பிற்கான மிக முக்கியமான அமல் அப்படின்னு கேட்டால் அது கண்டிப்பாக செலவாத்து தான். எனவே இந்த வருடம் முழுவதும் எங்களுக்கு செழிப்பு வேணும், இந்த வருடம் முழுவதும் எங்களுடைய ரிசுக்கில் அல்லாஹ் தாலா பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், எங்களுடைய வேலைகளில், வியாபாரத்தில், குடும்பத்தில், அன்பில், ஒற்றுமையில் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா உங்களுக்கு அதை நசீபாக்கி தருவான். எனவே இந்த நாளையும் இந்த செலவாத்தையும் பயன்படுத்திக்கோங்க.
மேலும் இன்றைய தினம் மிஅராஜுடைய நோன்பு வச்சுருக்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் நோன்பு திறக்கும் போது உங்களுடைய தேவைகளை கேட்க மறந்துடாதீங்க. நோன்பு திறக்கும் போது நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். எனவே இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க, விட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவு எல்லா நபர்களையுமே உங்களுடைய துவாவில் சேர்த்துக்கோங்க. அந்த துவாவில் கட்டாயம் என்னையும் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் இந்த ஒரு செலவாத்து உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த செலவாத்து மற்றவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் ஒவ்வொரு வீடுகள்லேயும் இருக்க வேண்டிய பொக்கிஷம், ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டிய ஔராதுகள் நிறைந்த கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது தமிழ்லேயே முப்பது ஜூஸ் குரானும் எங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.